My dear friends, இப்போ சொல்ல போகிறது அரசியல்வாதிகளின் பேச்சு. என்னங்க அரசியல்வாதிங்க பேச்சை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னா, இது சாதாரணமாக மேடை பேச்சை பற்றி நான் இங்கே பேச வரல. சட்டமன்றத்துலேயும் பாராளுமன்றத்துலேயும் பேசக்கூடிய ஒருத்தவங்களை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். கொஞ்சம் இதை ஏன் பேசணும், இது என்ன அவசியமா அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ, புரியுதுங்களா? இதனால் இந்த வீடியோ போடுறதால நீங்கள் எல்லாம் ஒருத்தவங்களாவது இதற்கு எதிர்த்தோ ஆமோதிச்சோ செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை தான் இதை. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்ம சொன்ன வேலையை விட்டுட்டு சனையாட்டு மயிரை பிடுங்குறான் அப்படின்வாங்க இந்த கிராமத்து பழமொழி. இது ஏன் இந்த வார்த்தையை இப்போ இங்கே நான் பேசுகிறேன் அப்படின்னும் போது, நம்ம அரசியல்வாதிகளை நம்ம எதுக்காக இங்கே நம்ம அனுப்புகிறோம் அப்படின்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவன் பேச்சில் இருக்கக்கூடிய செயல்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த அரசியல்வாதிங்க இன்றைக்கி போயிருக்கிறவன் ஒன்று தன்னுடைய கட்சியை பற்றி ஓஹோ ஆஹான்னு பெருமையாக பேச வேண்டியது, தன்னுடைய கட்சி தலைவரை பற்றி ஆஹா ஓஹோன்னு பெருமையாக பேச வேண்டியது, எதிர்கட்சியை கேவலமாக பேச வேண்டியது, இவர் தெய்வ குழந்தையான்னு கிண்டல் பண்ண வேண்டியது அப்படின்னு ஒவ்வொன்றை பற்றி கிண்டல் பண்ணுறதுக்கும் கேலிக்கு பேசுவதற்கும் பாராளுமன்றம்னா ரோட்டோர டீ கடை இல்லை, புரியுதுங்களா? இது நம்முடைய வரிப்பணத்திலிருந்து ஒவ்வொரு நாளைக்கும் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செஞ்சு இவனுங்களை பேச சொல்கிறதுக்கு காரணம், இவனுங்களால் நாட்டுக்கு ஒரு நன்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். ஆனால் இங்கேன போனவன் அதை பற்றி பேசாமல் எதிர்கட்சியை கிண்டல் பண்ணுறது, ஆளுங்கட்சிக்கு இந்த வரமா எதிர்கட்சியை கிண்டல் பண்ணுறது, ஆளுங்கட்சி கிண்டல் ஓஹோ ஆஹான்னு சொல்கிறது, இது மட்டும் தேவையில்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். வணக்கம் சொல்லலாம், தவறில்லை. நன்றி சொல்லலாம், தவறில்லை. நீங்கள் புகழறதோ அல்லது இகழ்ச்சியோ வெளியில் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை அனுப்புனது எதுக்காக அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களை அனுப்பிச்சது எதுக்கு?
உங்கள் ஊரில் என்ன நிலவரம், உங்களுடைய பகுதியில் எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது, நவோதயா ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, எத்தனை பிரிட்ஜு கட்டணும், எத்தனை காவாவில் தூர் வாரணும், என்னென்ன பிரச்சனைகள் உங்களுடைய கண்ட்ரோலில் வருது அப்படின்றத பற்றி எத்தனை எம்பிகளுக்கு தெரியும் அப்படின்றதே எனக்கு தெரியாத உனக்கு புரியல. ஏன்னா இதை பற்றி அதை எவனுமே பேசுறது இல்லை அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதோடு இல்லாமல் யாருமே இல்லாத கடைக்கு எதுக்காடா டீ ஆத்துறான்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசுவாங்க, சொல்லுவார் ஒரு விவேக் ஒரு படத்தில். அது பார்க்கும்போது காமெடியாக தெரியும். அதே மாதிரி தமிழே தெரியாத ஒரு 40 பேர் எத்தனை பேர் போனாங்கன்னு கூட தெரியாது. அதுக்கு 500 சில்லற பேரில் இவனுங்க கிண்டலாக கேலியாகவும் தமிழில் பேசுகிறது விட அதே ஆங்கிலத்திலேயோ இல்லை ஹிந்திலேயோ பேசியிருந்தாங்கன்னா 500 சில்லற பேர் கை தட்டியிருப்போம். ஆனால் அது செய்யாமல் தமிழில் பேசி தன்னுடைய தமிழ் புலமையை பெருமைப்படுத்திக்கிறாரு. தமிழே தெரியாதவன்கிட்ட போய் தமிழ் பேசுகிறது செவடங்கிட்ட போய் பாட்டு பாடுற மாதிரி. அந்த பாட்டு எவ்வளோ அழகாக இருந்தா என்ன, அசிங்கமாக இருந்தா என்ன, அதே மாதிரி தான் தெரியாத ஒரு மொழியை நீங்கள் பேசுகிறது கிட்டத்தட்ட அப்படித்தான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது தெரியுமா இல்லை தெரியாதா அதுவும் உங்களுக்கு எனக்கு தெரியல. இது மாதிரி இந்த அரசியல்வாதிகளோட இந்த பேச்சு, அநாகரிகமான பேச்சுக்கள், அருகருக்கத்தக்க பேச்சுக்கள், அவையிலிருந்து திருத்தக்கூடியது அல்லது விதிவிலக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய இழிவான செயல்கள்லேருந்து இனிமாவது நம்ம அரசியல்வாதிங்க என்ன பேசணுன்றதாவது முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாவது அவங்க பேசணும். நாட்டுடைய நன்மைக்காக பேசுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் அடுத்தவனை கூட சண்டை போட்டுட்ருக்கிறத, அவமானப்படுத்துறத செய்யறதை தயவு செய்து இனிமேவாவது நிறுத்தணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்க முடிஞ்சால் மொழிபெயர்த்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். Thank you my dears. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.